அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகத்திலிருந்து விடுதலை. அபு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஃபஜ்ர் என்னும் மஹரிபுக்கு பிறகு ஏழு முறை இந்த துஆவை ஓதி வாருங்கள். தினமும் ஃபஜ்ருக்கு பிறகும் மஹரிபுக்கு பிறகும் ஏழு முறை. அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்பதாக ஏழு முறை ஓதி வாருங்கள். இப்படி ஓதி வந்தால் ஃபஜ்ருக்கு ஓதுகிறோம், ஃபஜ்ரிலிருந்து மஹரிபுக்குள் மௌத்து வந்துவிட்டால், அன்றைய தினம் மரணித்து விட்டால் நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று ஒருவர் மஹரிபுக்கு பிறகு ஓதுகிறார் ஏழு முறை, மஹரிபிலிருந்து ஃபஜ்ருக்குள் அவர் மரணித்து விட்டார், இயற்கை மரணம் அல்லது ஏதோ ஒரு காரணம் தக்தீர் அடிப்படையில் அவர் மரணித்து விட்டால் நரகத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக சிறிய ஒரு துவா, நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் மஹரிபு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஏழு முறை ஓதும். அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், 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 அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்பதாக ஏழு தடவை இன்ஷா அல்லாஹ் ஓதி வாருங்கள். நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.